பவி, விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
ம். கண்டிப்பா.
pudhupettai, பொல்லாதவன், ஆடுகளம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்த நடிகர் munnar ramesh அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
வணக்கம் சார். வணக்கம். இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
சூப்பரா இருக்கும் சார். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி five உங்களுக்கு சூப்பரா போயிட்டு இருக்கு. ரீசெண்டா வந்து Phoenix movie வந்து ரிலீஸ் ஆச்சு. நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி பையன் லான்ச் ஆயிருக்காரு.
ம்.
ஸோ அவருடைய ஃபர்ஸ்ட் படத்துலேயே நம்ம நடித்தோம் அப்படின்றது ஒரு சந்தோஷம். அப்புறம் இந்தியாவில் ஒரு பெரிய ஸ்டண்ட் கோரியோகிராஃபர் மிஸ்டர் அனல் அரசு, அவர் வந்து ஒரு அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்புறம் அதில் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒரு ஹை லெவலில் திறமையான ஆளுங்க.
ஆ Okay,
Cameraman, editor, music director, இந்த மாதிரி எல்லாம் ஒரு காம்போ செமையாக இருந்துச்சு படம்.
<laughs>
ஸோ அதில் நம்மளும் இருந்தோன்றது ரொம்ப சந்தோஷம்.
Super sir.
Nice.
Stunt மாஸ்டரா நம்மளோட அனல் அரசு சார் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாரு. பட் டிரெக்ஷன்ல அவரோட கைப்பக்குவம் எப்படி இருந்ததா நீங்க பாக்குறீங்க?
அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படின்னா அவங்க இந்த ஹீரோஸுடைய இப்போ ஹிந்திலலாம், ஹிந்தி மட்டும் இல்லை, எல்லாம் அந்த ஹீரோஸ், ஆக்ஷன் ஹீரோஸோடைய ஓப்பனிங் அவர் ரொம்ப பயங்கரமாக எடுப்பார்.
ம்.
ஸோ அவர் இங்கே ஷூட்டிங்கில் இருக்கும்போதே கூட அங்கேருந்து தான் அழைப்பு வந்துகிட்டே இருக்கும், ஒரு ஃபைட்டாவது எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு.
ம்.
அப்போ நம்ம ஒரு ஃபைட் மாஸ்டர் ஷூட் பண்ணுற அவர் பெரிய கொரியோகிராஃபர், பிரம்மாண்டமான ஆள். அவர் ஒரு ஸ்டோரியில் எப்படி ட்ராவல் பண்ணுவார், அதில் எப்படி எமோஷன், எப்படி லவ், அந்த கதைகள் அதெல்லாம் அப்படி யோசிச்சு பார்க்கும்போது அவங்க அவரை நம்மளால் கணிக்கவே முடியல. ஏன்னா அவர் ஒரு எப்பயுமே ஒரு ஸ்மைலிங்கில் ஒரு ஹம்பிள் பர்சன். அவர் பொதுவாக ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் கொஞ்சம் சவுண்டிங்காக இருப்பாங்க.
ம்.
இவர் ரொம்ப சத்தம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பார். ஸோ அவரை எப்படின்னானே நம்மளால் கணிக்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு அந்த படமும். ஸோ அவர் ஒரு ஆக்ஷன் கோரியோகிராஃபர், டைரக்ஷன் அப்படின்றது படம் வந்த பிறகு தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
அதே மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து படத்தை பார்த்து உங்கள்ட்ட ஏதாவது கான்வர்சேஷன்லாம் பேசினாரா? என்ன மாதிரியான உரையாடலா இருந்தது?
ஆ நல்லா இது ப்ரீமியர் ஷோவில் பார்த்தோம், நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னாரு.
ம். ஓகே.
ஓகே.
அப்புறம் அவர் பையன்றனால ஒன்றும் கூடுதல் ஒன்றும் சொல்ல முடியாது, லேசான அப்படி இப்படின்னு சொல்லிடுவாங்க எல்லாரும்.
ஆ. <laughs>
அப்படிதான் எனக்கு மீடியாவில் டக்குன்னு விஜய் சேதுபதி அவர் அதை தலையிடவே இல்லை ஆக்சுவலாக.
ஓகே.
ம்.
ஸோ அதனால அவருக்கு நான் ஜாஸ்தி பேசுவேன், எல்லாருக்கும் விஷ் பண்ணிட்டு போயிட்டார்.
ஓகே.
நீங்க ஆஸ் அன் ஆக்டரா வந்து அவரோட பையனோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எப்படி ஃபீல் பண்ணீங்க?
எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அதாவது எப்படின்னா அவங்க அப்பாலாம் வந்து ஒரு ட்ரைன்ட் ஆர்டிஸ்ட்,
ம்.
ம்.
அவங்க கூத்துப்பட்டறையிலலாம் இருந்து வந்தவங்க, நிறைய கஷ்டப்பட்டு வந்தவர் அவரெல்லாம். இப்போ இவங்க எந்த அளவுக்கு எப்படி என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்கன்றலாம் நமக்கு தெரியாது. பட் இங்கே வந்து பார்த்தா கதை ரொம்ப அதகலமாக இருந்துச்சு. ஒரு பயங்கர ஒரு ஸ்போர்ட்ஸு என்ன என்னமோ ஒரு கலைன்னு சொல்லுவாங்களே, மார்ஷியல் ஆர்ட்ஸ்,
ம்.
Martial arts.
Multi என்னமோ சொல்லுவாங்க அதுக்கு, எம்எம் எம்எம்ஏ எம்எம்ஏ.
ம். எம்எம்ஏ. ஆமா.
ம்.
ஸோ அதை வந்து சும்மா சாதாரணமாக பண்ணிட முடியாது, இந்த இப்போ தெரிஞ்சுக்கிட்டு ஆக்ஷன் அப்படின்னு பண்ண முடியாது. ஸோ அவர் ஒரு ஒன்றரை வருஷம் அதுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரைன் பண்ணி உடம்பெல்லாம் குறைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்தார்.
ஓகே.
அதனால படத்துலையும் அதனுடைய ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இவரும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த படம் நடிச்சார். உண்மையிலே அந்த பசங்க இன்னும் ஒரு இருபத்தெட்டு பேர் நடிச்சிருந்தாங்க. அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் கூட நடித்த பசங்க ஒரு அதில் ஒரு real martial arts sports man ஒருத்தர் இருந்தார். ஃபாரின்ல இருந்து ஒரு அந்த தெரிஞ்ச அவர் ஒரு கொரியோகிராஃப் பண்ண வந்தார். ஸோ அது ரொம்ப நமக்கே ஒரிஜினலாக பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே.
ம்.
ஷூட்டு டைம்லேயே உண்மையான ஒரு ஃபைட்டு மாதிரி தான், உண்மையான ஃபைட்டு தான், அப்படி தான் எடுத்தாங்க.
ம். ஓகே.
எல்லாருக்கும் அடிபட்டு அந்த மாதிரி தான் எடுத்தாங்க.
ஓகே.
அண்ட் படத்தோட ரெஸ்பான்ஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம்.
ஏத்த ரெஸ்பான்ஸ் வந்துடுச்சா இல்ல இன்னும் நல்லா ரீச் ஆயிருக்கலாம் அப்படின்னு தோணுதா Phoenix movie?
ஆ நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நான் இந்த எப்பயுமே அது இப்படி ஒரு படம் ஓடிச்சுன்னா இன்னும் நல்லா ஓடணும்னு தான் நினைப்போம். அது மாதிரி இதுவும் இன்னும் நல்லா ஓடி இருக்கலாம், ஓடணும்,
ஓகே.
அவரோட ஸ்- ம்.
ஓடிட்டு தான் இருக்குது, நல்லா ஓடிட்டு இருக்குது.
ம்.
surya sethupathi இதுல லான்ச் ஆயிருக்காரு. சோ எந்த அளவுக்கு அவருக்கு ரீச் கிடைச்சிருக்கு?
எங்க அவரை பயங்கரமா போட்டு இது பண்ணிட்டாங்களே அவரு.
Troll பண்றாங்க.
ம்.
ஆ அந்த பையன் அப்படிப்பட்ட பையனே கிடையாது. ஆக்சுவலா ரொம்ப ஹம்பிள் பர்சன், எல்லாரையும் ஐயான்னு தான் கூப்பிடுவாரு.
ம். ஓ!
ம்.
எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, இப்போ ஒரு டூ கே கிட்ட இந்த மாதிரிலாம் அப்படி இருக்காரு அப்படின்னு. படத்தில் நடிக்கிறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதில் தான் அவர் சின்சியராக இருந்தார். இவங்க சின்ன பையன் ஃபர்ஸ்ட் இப்படி மைக்கில், இப்போ நமக்கே மைக்கு கேமரான்னா கொஞ்சம் தடுமாற்றம் வரும், எப்படி கோர்வையாக பேசுறது, திடீர்னு அவசரப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிடுவோம்,
<laughs>
ஆ.
ம்.
அது அப்புறம் ஒன்றும் பண்ணவே முடியாது. அது நம்ம என்ன எண்ணத்தில் பேசணும்னு அந்த மாதிரி ஏதோ அவர் ஃபர்ஸ்ட் பேசினதை அதை troll பண்ணி அதுக்கப்புறம் அப்புறம் இப்போ கூட ஏதோ எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு அதெல்லாம்.
ஆமா. ம்.
பபுள் கம் போட்டாரு அப்படின்னாங்க.
ஆமா.
ஒரு கிரிக்கெட் பிளேயர் பபுள் கம் போட்டு விளாட்றாங்க, அது என்னன்னு சொல்லுவீங்க?
ஆமா.
கரெக்ட்.
பயங்கர திமிரில் விளாடுறாருன்னு சொல்லுவீங்களா? இல்லை இல்லை,
ஆஹா.
ம்.
ஒரு மேனேஜ்மெண்ட், ஒரு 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 மேனேஜ் பண்ணுறது, ஒரு டென்ஷனையோ இல்லை ஒரு சுச்சுவேஷனையோ மேனேஜ் பண்ணுறதுக்கு சுவிங்கம். ஸோ லீகல் தானே அது,
யூஸ் பண்றாங்க.
ம்.
ஆமா.
சுவிங்கம் லீகல் தானே அது, ஒரு ஒரு என்எஸ்ஏ தேசிய குற்றம் கிடையாதுல்ல.
லீகல் தான். ஆமா.
ம்.
ஆமா.
பட் அதை நம்ம வந்து அவர் தப்பான ஒரு ஆட்டிடியூட்ல வந்துட்டு அவரு அந்த
ரொம்ப ஃபர்ஸ்ட் மூவிலேயே ஆட்டிட்யூட் அப்படிங்கிற மாரி விமர்சனம்.
ம்.
அப்படி கிடையாது, அந்த சூழ்நிலையை மேனேஜ் பண்றதுக்காக அவரு அந்த மாதிரி இது பண்ணதை பக்கத்துல போய் பேசி பாருங்க. அது ரொம்ப குழந்தை, ரொம்ப நல்ல பையன், இனிமே எப்படி வரணும் அடுத்து என்ன செய்யணும்னு யோசிச்சுட்டு இருக்க பையனை போய் ஃபர்ஸ்ட் வந்த உடனே அது இப்போ நம்ம பத்திரிகையாளர்கள் இங்க இருக்கவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், அவங்க கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த நார்மல் ஜேர்னலிசம், நம்ம படங்களுக்கு வர்றவங்க, பேட்டி எடுக்கிறவங்க, ரிவ்யூஸ் எழுதுறவங்க, இந்த நெட்ல அட்ரஸ் இல்லாதவனுங்க
ஆ.
<laughs> என்னென்னமோ எழுதிடுறாங்களா?
எல்லாம் என்னமோ இப்போதான் நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் அது இதுன்றாங்களே, என்ன நாய்க்குட்டியை வச்சு ஒருத்தன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறான்.
ஆமா. <laughs>
<laughs>
இப்போ படத்துல நடிக்கிறவங்க நிறைய டேலண்ட்டு, நிறைய விஷயங்கள் கஷ்டப்படுறாங்க, எக்கனாமிக்கலாக கஷ்டப்பட்டு மேலே வர்றாங்க. எத்தனை பேர்கிட்ட போய் வாய்ப்பு கேட்டு அவங்க அவ்வளவு காலம் கடந்து ஒரு ஸ்க்ரீனில் வரும்போது வந்த உடனே ஃபஸ்ட்டே வந்து அசால்ட்டாக வந்து ஒரு யூடியூபர் வந்து கலாச்சிட்டு போயிடுறாங்க. நம்ம ரிவ்யூ பண்ணுற பெரிய பெரிய பத்திரிகைகள் எல்லாமே அவங்க ஒரு படங்களை எப்படி ரிவ்யூ பண்ணணும்னு தெரிஞ்சு ரிவ்யூ பண்ணுவாங்க.
ம்.
பட் இப்போ புதுசாக வர்றவங்க படம் தேட்டரை விட்டு வெளியே வந்து வாசலில் நின்ன உடனே அந்த உள்ள இருந்த இதே போகிறதுக்கு முன்னாடி இந்த படம் அது வேஸ்ட்டு, சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம்.
அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அது ரொம்ப தவறான விஷயம். படம் எடுக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்.
ம்.
எல்லாருமே படம் நல்லா வரணும்னு தான் படம் எடுக்கிறது.
ம்.
யாருமே இந்த படம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு எடுக்கிறது இல்லை.
ஆமா.
எடுத்து முடிஞ்சு ஆடியன்ஸ் கையில் எப்படி வருதுன்றது நம்ம மேட்டர், சப்ஜெக்ட் அதை வச்சு.
ஆமா.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எதிர்மறையான விஷயங்கள் தான்.
ஓகே.
ம்.
ஓகே. நிறைய டூ கே கிட்ஸ் வந்து ஆவலா வந்து தியேட்டர்ல பார்க்கணும்னு எதிர்பார்க்கிற ஒரு படம்னா அது pudhupettai தான். ஏன்னா அப்பதான் வந்து அவங்க பிறந்திருப்பாங்க அது ரிலீஸ் ஆன டைம்ல.
ம்.
ஸோ இப்போ pudhupettai வந்து இந்த மாசம் ரிலீஸ் ஆகுது. தனுஷ் சாரோட பர்த்டேவை முன்னிட்டு வந்து ரிலீஸ் பண்றாங்க. எக்ஸைட்டடா இருக்கா சார் திருப்பி வந்து தியேட்டர்ல போய் பாக்குறதுக்கான அந்த அனுபவம்?
ஆமாம், அந்த படம் எப்பவுமே எக்ஸைட்டட் தான் எப்பயுமே.
அதுக்குன்னு தனியா மக்கள் கூட்டமே இருக்காங்கல்ல.
ஆ அது வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் அவங்க அதில் உள்ள டைலாக்ஸு அது எல்லாருமே லேப்டாப்பில் அந்த படம் வச்சுக்கிறாங்க.
ம்.
வீக்லி ஒன்ஸ் படம் பார்க்குறாங்க pudhupettai, அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆ.
அது ரொம்ப ஒரு ரெண்டாவது ரிலீஸ் ஆகிறது மிகப்பெரிய சந்தோஷம். அதுவும் தனுஷாருடைய பிறந்த நாளுக்காக ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகிறது கூடுதல் சந்தோஷம்.
ஆ.
தனுஷாருக்கு நம்முடைய அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே தெரிவிச்சுக்கிறோம்.
எஸ். ஓகே.
சூப்பர்.
படம் வரட்டும்.
நைஸ்.
நீங்க அதுல பேசின ஒரு டயலாக் கூட பயங்கர ஃபேமஸ் ஆச்சே.
அது
படம் ஒரு பேரே வந்து பட பேரே வந்து நீங்க பேசின டயலாக வச்சே வந்து ரிலீஸ் பண்ணாங்க.
ஆ.
pudhupettai யில் வந்து நீங்கள் சத்தியமாக நான் ஏதாவது பேசினேன், நான் ஏதாவது செஞ்சேன்னு சொன்னால் அதில் வந்து இப்போவாது இத்தனை படம் நடிச்சுட்டு நீங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் பரவாயில்ல.
ம்.
pudhupettai யில் ஒன்றுமே தெரியாது. அது ஒரு டைரக்டர், அவர் நம்மளை கஷ்டப்பட்டு நடிகனாக்கியிருக்காரு.
ம்.
<laughs>
ஸோ அது அவருக்கு தான் அந்த பெருமை. அந்த வசனங்கள், அந்த கேமராமேன் அரவிந்த் கிருஷ்ணா சாரு
அந்த கிரெடிட் எல்லாமே.
ஆ.
எல்லாம் அவங்களுக்கு தான்.
Okay.
Music director Yuvan Shankar Raja.
உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த மலரும் நினைவுகள்லாம்? ஏன்னா அப்ப வந்து நீங்க starting stage of your career two thousand five சிக்ஸ்லாம் தான் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
ம்.
இப்ப வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஒரு இருபது வருஷம் கிட்ட நீங்க கடந்துட்டீங்க. ஹண்ட்ரட் பிளஸ் மூவிஸ் பண்ணியாச்சு. பட் திருப்பி அந்த மெமரி லேன் போகும்போது எப்படி இருக்கு?
அந்த படம் எனக்கு மறக்கவே முடியாது. எப்படின்னா இப்போ அதான் சொல்கிறேன்ல, புதுசாக ஸ்கூலுக்கு போய் சேர்ந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணி பெரிய பிரச்சனை, கணக்கு வாத்தியார்ட்ட மாட்டி அந்த
ம்.
ஆ.
மாதிரி ஒரு சீன் இருக்குல்ல, எல்லாருக்குமே அந்த மாதிரி நடந்தது அது.
ஆ. ஆமா.
ஸோ அது எனக்கு என்றைக்குமே மறக்க முடியாது. அப்போது நடிப்பு தெரியாத நேரத்தில் அவர் பெரிய டேரக்டரு, ரொம்ப பர்ஃபெக்ஷனாக எடுக்கிற டேரக்டரு,
ம்.
ம்.
மைனூட்டாக எடுப்பார். ஸோ பெரிய பெரிய டெக்னீஷியன், பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு, பெரிய பட்ஜெட் படம். அதில் ஒன்றும் தெரியாமல் சிக்கிட்டு ஒன் மோர் வாங்கி அந்த ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல.
ம். <laughs>
ஆ.
ஸோ அது எப்பயுமே நமக்கு அது ஒரு மனசில் அதை நினச்சாலே ஐயோ அப்படின்னு இருக்கும். அதுவும் வந்து அப்படி நடித்து என்ன நடிச்சா வெளியே வந்து கேட்பாங்க, அப்போ pudhupettai நடிச்சிட்டு இருக்கும்போது என்ன ரோல் பண்ணி எனக்கு ஒன்றும் தெரில, ஒன்றும் புரியலை அப்படின்னு.
<laughs>
அது ரிலீஸ் ஆகி தேட்டரில் வரும்போது ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சிது.
ஆமா.
ஆ.
இப்போ இந்த கடவுள் இருக்கிறாங்க மாதிரி நான் ஃபுல் ஸ்க்ரீனில் சத்தியம் தேட்டரில் நம்ம வாய்ஸில் கேட்கும்போது எனக்கு புல்லரிச்சு, ஓ நம்ம பேசி நம்ம முகத்தில் அப்படி காட்டிட்டாரே டேரக்டரு, அதுக்கு எல்லாரும் கிளாப்ஸ் வேறு அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய, அதை இப்போ பார்க்கும்போது அந்த ஒரு இது இருக்கும் எனக்கு.
கரெக்ட். <laughs> அந்த ஃபீலிங் பத்தி சொல்லுங்க. ஏன்னா நடிக்கும் போது என்ன கேரக்டரோ எப்படி பண்றோமோ அந்த ஒரு பதட்டம் இருக்கும். கரெக்டா? ஆனா ஆ.
அது பெரிய ரோல் தருவாருன்னு நினைக்கல, அது கொடுத்துட்டாரு, உருவத்துக்கு வச்சு அதை கொடுத்துட்டாரு.
ஆ.
அப்புறம் உள்ள உள்ள இருக்கிறத பார்த்து அவரே கஷ்டப்பட்டாரு.
<laughs>
ம்.
தெரியாதுல்ல, தெரியாது.
ம்.
அவரு சொல்லி கொடுத்தாரு. அவரு தான் அப்படி நம்மளை அப்படி நடிக்க வச்சது.
குருநாதர்.
ம்.
அவரு கேமராமேனு இவங்கெல்லாம் நம்மளை காட்டி பின்னாடி ஒரு ஒரு டீமே வந்து நம்மளை நடிக்க வைக்கிறதுக்கு ஒர்க் பண்ண வைக்கிறாங்க. வெளியே வந்து நம்ம நடிச்சோம்னு சொல்றதுல நியாயம் இல்லை. இல்லை,
யா. செல்வராகவன் சார் வந்து அப்ப உங்களோட நடிப்பு பார்த்து என்ன சொன்னாரு? இப்ப ரீசெண்டா பார்த்து என்ன சொன்னாரு?
நான் அவரு சந்திக்கல சார்.
ஓகே.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க அவர்ட்ட இருந்து வாங்கின திட்டு ஞாபகம் இருக்கா?
என்னையும் அவ்வளோவா திட்டலை.
ஆ.
ஏன்னா முன்னாடி எனக்கு ஆக்டிங் பற்றி தெரியாதுன்னு அவருக்கு கன்வே பண்ணிட்டேன்.
முன்னாடியே சொல்லியாச்சு.
ஆமாம், ஏன்னா அந்த படத்தில் இது koothu pattarai யில இருந்து நிறைய பேர் நடித்தாங்க.
ஆ.
நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியிலேருந்து
ஆமா.
ம்.
பேக் சைடுல நிப்பாரு ஆக்சுவலா.
ஆடுகளம் முருகதாஸ், இன்னும் நிறைய பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே இருந்தாங்க. ஸோ அவங்க விட இப்போ எனக்கு அந்த இது வந்தது கொஞ்சம். அப்போ அவங்க அவங்களுக்கு சொன்னால் ஈஸியாக புரிஞ்சிடும். எனக்கு தெரியாதுன்றனால இனி அவ்வளோ கூடுதல் திட்டலை.
எத்தனை டேக்ஸ் போச்சு சார்?
அதெல்லாம் கண கேன் அப்போ ஃபிலிம் ரோலு
ஆ. ஆ.
ஆ.
அது நிறைய போச்சு.
ஓகே.
எல்லா சீனுக்கு இல்லை, அந்த ஒரு அந்த டெத்து சீன் மட்டும், இந்த மண்ணில் புதைக்கிற சீன் மட்டும் நிறைய போச்சு.
ம்.
அது ஒன்று தான் நான் கஷ்டப்பட்டேன்.
ஓகே. அதே மாதிரி தனுஷ் சாரை நீங்க அப்பையில இருந்தே பாத்துட்டு இருக்கீங்க. இப்ப அந்த குரோத் எப்படி பாக்குறீங்க? அவரோட குரோத், அவரோட வளர்ச்சி.
அது அன்பிலீவபிள். அவர் ஒரு நடிகர், இயக்குனர், கதாசிரியர், எழுத்தாளர், தயாரிப்பாளர்,
ஆ.
ஆ.
பாடகர், அப்புறம் தமிழ் சினிமாவிலேருந்து ஹாலிவுட் வரைக்கும் போயிருக்காரு.
நிறைய சொல்லலாம். ஆ.
ஆ.
இதெல்லாம் யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு அவருடைய வளர்ச்சி அவர் தான் காரணம். ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம ஆளுங்கும் போது கொஞ்சம் பெருமையா இருக்கு.
ஓகே.
ஆஹா.
அந்த டைம்ல நீங்க அவர் ஒர்க் பண்ணும்போது இத பார்த்து ஏதாவது வியந்த ஒரு விஷயம்னா?
அது அவர் என்ன பண்றாருன்னு நம்மளால கணிக்க முடியாது. அவர் டைமிங் பிடிக்க முடியாது நமக்கு.
ஆ.
நமக்கும் நம்மளும் எல்கேஜி.
ம்.
அவரு கதையை புரிஞ்சு கரெக்டாக அவர் ஒரு மாதிரி பண்ணிடுவார், ஒன்றும் புரியாது. பட் அது ஸ்க்ரீனில் அது ஒரு மாதிரி தெரியும். இந்த மோகன்லால், தனுஷ் சாரு இவங்களெல்லாம் வந்து அவங்க ஸ்பாட்டில் எப்படி நடிக்கிறாங்கன்றது கொஞ்சம் கணிக்க முடியாது. அது ஸ்க்ரீனில் தான் அந்த ரிசல்ட்டு டோட்டல் கதையோடு பார்க்கும்போது தான் அவங்களுடைய இது தெரியும். எதுக்கு என்னென்னலாம் பார்த்தா ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது.
அதே மாதிரி இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து கேள்விப்பட்டோம். அது நீங்களே வந்து எங்கள்கிட்ட சொன்னா சூப்பரா இருக்கும். ஒரு பிரம்மாண்டமான எங்களோட ஃபேவரட்டான ஒரு கல்ட் மூவியோட பார்ட் டூ வரப்போகிறது. அந்த நியூஸை நீங்களே சொல்லிடுங்களேன்.
ஆ Vadachennai two
Wow!
ஆஹா.
Super.
ஆ.
next month start பண்ண போகிறாங்க.
ஆ.
ஓகே.
அது
அதுல இருந்து ஏதாவது ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுங்களேன்.
அது என்ன, வெற்றிமாறன் சாருடைய படம்
ஆ.
ம்.
vadachennai two, Simbu sir நடிக்கிறாரு,
ம்.
ஆஹா, அற்புதம்.
ம்.
சேம் அதே டீமு. அந்த கதை எப்படி இருக்கும்னு தான் எனக்கு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்குது. சார் நமக்கு தெரியாது சார், அதுதான் ஒரு சிறப்பு செய்தி.
ஆ. ஓகே.
ஆ, சூப்பர்.
ஓ.
ஆவலா காத்துட்டு இருக்கோம். ஏன்னா எங்க வந்து ஆக்டர்ஸ் போனாலும் சரி, எங்க டைரக்டர்ஸ் போனாலும் சரி, அந்த படத்துல நடிச்சவங்கள்ட்ட எல்லாத்தையும் கேக்குறது இதுதான், பார்ட் டூ எப்ப, பார்ட் டூ எப்பன்னு.
ம்.
ஆமாம், அதுதான் எல்லாம் ரொம்ப இது வரைக்கும் எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் தனுஷ் சார்ட்டையும் கேட்பாங்க, வெற்றிமாறன் சார்ட்டையும் கேட்பாங்க vadachennai two.
ஈகர். ஆ.
உங்கள்ட்டயும் ஏகப்பட்ட பேர் கேட்டிருப்பாங்கல்ல?
ஆமாம் கேட்பாங்க, நமக்கு தெரியாதுல்ல.
<laughs> நான் ஜஸ்ட் ஆ.
வரணும்னு ஆசையாக இருக்கும்.
ம்.
இப்போ வாடிவாசல் அப்படிங்கும்போது வாடிவாசலை நம்ம வெற்றிமாறன் சி டீமில் இருக்குமா அப்படின்னு யோசனையாக இருக்கும்.
ஆ.
ஆ.
vadachennai தூங்கும்போது ஆப்வியஸ்லி நம்ம இருப்போன்ற ஒரு தைரியம் இருக்கு,
தெரியும்.
ஆ.
அவ்வளோதான்.
<laughs> அப்ப வாடி வாசல்ல எதிர்பார்க்கலாமா?
ஓகே.
வாடிவாசலும் எதிர்பார்க்கலாம்.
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 ம் எனக்கு தெரியாதுங்க, எதிர்பார்க்கலாம் இந்த சென்ஸ் நான் எதிர்பார்க்குறேன்,
ஆஹா, <laughs> சொல்லி வச்சு.
ஓகே.
ஓ அப்படி.
வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஓகே, இன்னும் கால் வரல வெற்றிமாறன் சார் இருந்து.
எது
வாடிவாசல்
வாடிவாசல் இப்போ இல்லை இல்லை
ம்.
ஆ டைம் எடுக்கும்.
ம்
ஓகே, அதே மாதிரி வெற்றிமாறன் சார்ட்டையும் செல்வராகவன் சார்ட்டையும் நீங்க பாக்குற ஒரு ஒற்றுமைனா என்ன?
ஓகே.
ஒற்றுமைன்னா அவங்க ரொம்ப பெர்ஃபெக்ஷன் பார்த்து எடுப்பாங்க.
ம்.
ம்.
எல்லா கிராஃப்ட்லேயும் பெர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க. Photography, lighting, art direction, artist, performance, இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் பக்காவாக இருந்தால் மட்டும்தான் ஓகே பண்ணுவாங்க.
அதே மாதிரி செல்வராகவன் சாரோட எந்த படத்துல வந்து நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணீங்க, ச்சே இந்த படத்துல அவர் என்ன கூப்பிடாம போயிட்டாரே அப்படின்னு?
ம்.
கூப்பிட்டா கூப்பிட வேணாம் தான்.
<laughs> ஏன் ஏன் அப்படி?
ஏன்?
இந்த படத்துல நாங்க எதிர்பார்க்கல.
ஆ.
இல்லை இல்லை அவரு படங்க இது ஒன்று தான் கேங்ஸ்டர் மூவி, பாக்கியெல்லாம் லவ் ஸ்டோரிஸ் அந்த மாதிரி தானே எடுத்தாரு.
ஆமா.
ம்.
அந்த ஏரியாவில் நம்ம இருக்க மாட்டோம். கேங்ஸ்டர் படத்துலேயும் கேங்ஸ்டர் படம் அவர் எடுத்தாலும் எனக்கு என்னமோ அவர் அந்த முதல் அனுபவம் கொஞ்சம் சாரை பார்த்தா கொஞ்சம்,
ம்.
ஓகே.
அதனால அப்படி ஒரு அப்படி கூப்பிட்டார் ஒரு படம்.
ம்.
என்ன படம் சார்?
அது வந்து Vikram sir hero, Vikram sir hero, இந்த சுப்பிரமணியபுரம் ஹீரோயின் சுவாதி ஹீரோயின்
ம்.
ஆ.
ம்.
ஹீரோயினா நடிச்சு அவர் டுவெண்ட்டி டேஸ் எங்கள் லடாக்ல ஷூட் பண்ணது அந்த படம். அது
ஓகே.
ஓகே.
படம் ட்ராப் ஆயிடுச்சு அந்த படம்.
ம்.
அந்த படத்துக்கு கூப்பிட்டார். அந்த படத்தில் தான் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தேன்.
ம்.
அப்போது ஒரு பெரிய சீனு பண்ணியிருந்தாங்க. அப்போ நடிக்க போகும்போது எனக்கு பழையபடி அதே மாதிரி ஒரு இங்கே ஏதோ சொதப்பிடுவோமோ அப்படின்னு. அப்புறம் அங்கே வேலை பார்த்த அவங்க என்னை பார்த்தோன்னே மலரும் நினைவுகள், ரமேஷ் அன்னைக்கு அப்படி நடந்துச்சு இன்னைக்கும் எப்படி அப்படின்ற
<laughs>
<laughs>
மாதிரி. அப்போ சார் வந்தார், விஷ் பண்ணேன். ஏதாவது சொல்லிடலாம் என்ன சொல்ல போறாருன்னு நினச்சேன். அவர் எவ்வளோ படம் நடிச்சிருக்கீங்கன்னு கேட்டார்.
ம்.
ஒரு முப்பது நாற்பது படம் நடிச்சிருக்கேன் சார் அப்படின்னு. சரி அப்போ ஒரே டேக்கில் பண்ணுங்க அப்படின்ட்டு போயிட்டாரு.
ஆ.
ஆ.
<chuckles>
அப்போ கொஞ்சம் நமக்கு நிறைய அங்கங்கே ஒர்க் பண்ணி ஒரு சின்ன ஒரு இது இருந்துச்சு. ஸோ நடித்த அந்த நல்லா ரோல், பட் படம் வரல, அது ஏதோ காரணங்களால் தடைபட்டுருச்சு. அதே மாதிரி அவர் அந் அப்போது நாங்கள் பார்த்த இப்போ ரொம்ப நிறைய அவருடைய சோஷியல் மீடியாலாம் அவருடைய ஸ்பீச்செல்லாம் பார்க்குறேன். இப்போ ரொம்ப ஹம்பிளாக ரொம்ப அழகாக பேசுகிறாரு, நிறைய விஷயங்கள்லாம் சொல்கிறாரு.
ம்.
அப்போது அவர் அந்த டைமில் பீக்கில் இருக்கும்போதெல்லாம் ரொம்ப அவர் பார்த்தா பயமாக இருக்கும்.
ஓ.
ம்.
ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக
ம்.
<laughs>
கரெக்டாக வேலை செய்யணும் அப்படின்னு இருப்பார். கோவமாக இருக்கிற மாதிரியே தான் இருப்பார். ஏன் நம்ம தனுஷாருக்கே கொஞ்சம் அவரையும் பயந்து தான் நடிப்பார். அந்த மாதிரி ஒரு ஆ
ம்.
பர்ஃபெக்ஷனிஸ்டா இருப்பாரு, இல்லாட்டி கோவம் வரும்.
ஆமாம் கோவம் வரும்.
ம்.
அதனால ரெண்டாவது அவர் கூப்பிட்டா கூப்பிடாம இருந்தாலும் சந்தோஷம்.
<laughs> ஸோ ஆக்சுவலா செல்வராகவன் சாரோட டைரக்ஷன்ல நீங்க நடிச்சாச்சு. இப்ப வந்து அவரே ஒரு சூப்பரான ஆக்டரா வந்துட்டாரு.
ம்.
அவர் ஆக்டிங் பண்ணும்போது நீங்க வந்து அவரோட நடிச்சும் போது, அவர் டைரக்ட் பண்ணும் போது எந்த சீன் வந்து ஞாபகம் வருது? அவர் ஆக்ட் பண்ணும்போது என்னை எப்படிலாம் படுத்தினீங்க நீங்க, என்னை எவ்வளோ வந்து டேக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னு.
ஆமா, அதை தனுஷ் சார் சொன்னார். அப்போ கேட்கறது ஹாப்பியா இருந்துச்சு.
ஆ.
<laughs>
கரெக்ட். ஆமா.
அவர் ஸ்டேஜில் சொன்னார்ல,
ஆ.
ஆமா.
அவரு இவர் எப்படியெல்லாம் டைரக்ட் பண்ணியிருப்பாரு, என்னென்ன பண்ணியிருப்பாரு, எத்தனை ஒன்மோர் வாங்கியிருப்பாரு, அவரை மட்டுமா எல்லாரையுமே
ஆ.
அது மாதிரி உங்களையும்.
விடிய ஆ என்னையெல்லாம் ரொம்ப என்னைய நமக்கு வரல. அவரு அவரை சொல்லி சிங்கிள் டேக்ல பண்ணலாம், நல்லா பண்ணா ஓகேன்னு தான் சொல்ல போறாரு.
ஆ.
நமக்கு வரல. ஸோ அவரு தனுஷ் சார் டைரக்டரா அவரு ஆக்டரா இருந்து பண்ணது ஸ்டேஜில் சொன்னதை கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு.
<laughs> சந்தோஷமா இருந்தது.
சந்தோஷமா இருந்துச்சு.
உங்களுக்கு எந்த சீன் ஞாபகம் வந்தது சார்? அப்படி அவரை வந்து ஒரு ஸ்கிரீன்ல பார்த்த பின்ன நமக்கு வந்து இந்த சீனை பார்க்கும்போது இவங்க கேட்ட மாதிரி பயங்கரமா டார்ச்சர் பண்ணிருக்காரே எனக்கு அந்த சீன்ல அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வந்ததா?
ம், அப்படிலாம் ஞாபகம் இல்லை எனக்கு.
வரல.
அவர் நடிப்பு நான் பார்த்தேன். அவர் ஒரு பெக்கூலியரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆர்டிஸ்ட். அவர் ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அவர் பார்க்குறது.
ம். தானாக்காரன் படத்தோட டைரக்டர் தமிழ் சார் வந்து இப்ப அடுத்த படம் வந்து டைரக்ட் பண்றாரு. கார்த்திக் அவர்கள் வந்து நடிக்கிறார்ல, அதுல நீங்களும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்றீங்களே.
ம்.
இம்பார்ட்டன்ட் ரோலான்னு தெரியாது, ஒரு ரோல் இருக்கு, பண்ணுறேன்.
ஆ.
ம் பண்ணுறேன். படம் இப்போ தான் பூஜை முடிஞ்சது.
ம்.
படத்தினுடைய பெயர் மார்ஷல்.
மார்ஷல்,
மார்ஷல்.
ம், ஆமாம், நிறைய முக்கியமான நடிகர்களாக நடிக்கிறாங்க அதில்.
வாவ், ஸ்டைலிஷா இருக்கு.
அதுல என்ன கேரக்டர் ஏதாவது கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
கேரக்டர் தெரியல எனக்கு, தெரியல, உண்மையிலே தெரியல.
நிஜமாவா?
தெரிஞ்சா நானாக லீக் பண்ணிடுவேன். அப்படி ஆள் தான், கான்ஃபிடென்ஷியலான ஆள் கிடையாது நான்.
<laughs>
ஆ.
தெரியல என்ன ரோல்னு தெரியல.
ஓகே.
ம்,
இல்ல இந்த மூவியோட ஸ்டைல் என்ன மாதிரி இருக்கு? என்ன ஜானரா இருக்கும்?
இது எனக்கு தெரிஞ்சு கடல் ஓரத்தில் நடக்கிற ஒரு பழைய பீரியடு ஒரு கதை
ம்.
ம்.
நினைக்கிறேன். அந்த மாதிரி
ஓகே.
ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டீஸ் அந்த காலம்
அந்த மாதிரி ஆ ஒரு கொஞ்சம் இன்னும் நல்லா அதான் இல்லை இல்லை அதான் அதான் அந்த ஏரியா தான்.
இன்னுமே அதானா?
ஆ
<laughs> ஸோ அவரோட ஸ்டைலே டிஃப்ரெண்டா இருக்கும்ல. தானாக்காரன்லயே பார்த்தோம், தானாக்காரன் மாதிரி இல்லாம இது டிஃப்ரெண்ட் ஷேடா.
ஆ ஆ அவரு சார் வெற்றிமாறன் சாருடைய சிஷ்யன் தானே அவர்.
ம்.
சிஷ்யர். ஆமா.
கொஞ்சம் ஆத்தென்டிக்காக இருக்கும் எல்லாமே.
ஓகே.
சூப்பர்.
ரொம்ப சினிமாட்டிக்காக பேத்தணும்னு நினைக்க மாட்டார்.
ம்.
ம்.
நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவார், நிறைய ரிசர்ச் பண்ணி தான் பண்ணுவார்.
ஓகே.
ம்,
அதே மாதிரி வெற்றிமாறன் சாருக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த நட்பை பத்தி சொல்லுங்க சார். எப்படி எப்போதுமே இப்படி கொலாபரேட் பண்றீங்க? எப்படி அந்த பாண்ட் வந்து அப்படி ஃபார்ம் ஆகுது? கெமிஸ்ட்ரி.
மோஸ்ட்லி எல்லா படங்கள்லயுமே பாக்குறோம்.
அது அப்படி இல்லை, அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ஆ.
சார் ரொம்ப வருஷமாக தெரியும் அவர். என்ன காரணம்னா, அது ஒரு கனாக்களம் படத்தில் நான் ஒரு சின்ன ரோல் பண்ணேன்.
ம்.
ம்.
அது வந்து பாலுமந்திரா சார் இயக்கம். அதில் வந்து சார் பாலுமந்திரா சாருடைய அசோசியேட்டு சாரு
அசிஸ்டன்ட், அசோசியேட். ஆ.
ம்.
அசோசியேட்டு சாரு. அப்போ வந்து இங்கே நம்ம ஒரு பெரிய குவாரியில் ஷூட் நடந்துச்சு.
ம்.
ம்.
அந்த ஷூட்டு வந்து அந்த குவாரி வந்து மெயின் ரோட்லேருந்து ரொம்ப டீப்பாக உள்ளே போகும், வண்டியெல்லாம் போகாது அந்த மாதிரி.
ம்.
அப்போ இந்த ஷூட்டிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கீழே கொண்டு போகிற அளவுக்கு லேபர்ஸோ இல்லை ஸ்டாஃப்ஸ் இல்லை. அப்போ எங்ககிட்ட வந்து சொன்னார், இதெல்லாம் நீங்கள் கீழே கொண்டு போகணும், கொண்டு போய் ஷூட் முடிஞ்சு மேலே கொண்டு வரணும், அந்த ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டார். இப்போ நாங்கள்லாம் நான் பண்ணோம் அதை.
ஸோ வெளியே வந்த ஷூட் முடிஞ்சு சார் எங்களை கூப்பிட்டு சொன்னார், இந்த படத்தில் நீங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கீங்க, ஸ்க்ரீனில் எவ்வளோ வரும்னு தெரியாது, நான்
ம்.
<laughs>
<laughs>
படம் பண்ணும்போது உங்களையெல்லாம் கூப்பிட்றேன் கட்டாயம் அப்படின்னு சொல்லி எங்கள் நம்பர்ஸ்லாம் வாங்கினார்.
ம். ஓகே.
ம்.
ஸோ அவர் அடுத்து பொல்லாதவன் ஆரம்பிக்கும் போது கூப்பிட்டாரு. அதுலேருந்து இப்போ வரைக்கும் தொடருது. அது ஒவ்வொரு படத்துக்கும் அப்படின்னு கிடையாது, அப்படியே ஒரு அது எப்படியோ நடக்குதுங்க, விட்டுருங்க அதை.
<laughs> அந்த கெமிஸ்ட்ரி அப்படியே வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு அப்பவே.
பரவால்ல அந்த ப்ராமிஸ்.
அப்படியே அப்படி இல்லை சொல்ல முடியாது.
ஆ.
சாருக்கு நம்ம வந்து அப்படி ஒரு பெருசாக நடிக்கிறோம் அப்படின்றது இல்லை.
ம்.
சாருக்கு ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்,
ஓகே.
ம்.
சில உருவங்கள் அவருக்கு பிடிக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்
ம். சூப்பர். அதே மாதிரி வெற்றிமாறன் சார் மாதிரியே உங்களுக்கும் டைரக்ஷன் சைடு இன்ட்ரெஸ்ட் வந்ததே இல்லையா பெருசா?
இருக்கு.
ஆ.
ஆசையா இருக்கும், தெரியல கதை நல்ல நல்ல ஆ இல்லை நல்ல நல்ல கதைகள்லாம் யோசிச்சு வச்சிருப்பேன்.
சரி, எப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்போ? எப்ப ஸ்டார்ட் பண்றீங்க?
ம்.
அதான் நமக்கு இந்த ரியலிஸ்டிக்கான கதைகள் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
பிறகு நம்ம நண்பர்கள் பண்ற படங்கள்ல சின்ன சின்ன ஆலோசனைகள், வேலைகள் இதெல்லாம் செய்வேன் நான்.
ம்.
ஓகே.
பட் நம்ம இது வந்து சினிமாவுக்கு வந்த புதுசுல அதை அதில் கொஞ்சம் ஒர்க் பண்ணி அதெல்லாம் சும்மா எடுத்தங்கவுத்தோன்னு பண்ண முடியாதுல்ல.
ம்.
நம்ம இவ்வளோ ஆர்டிஸ்டாக ட்ராவல் ஆகிட்டோம், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கிறேன், அப்படி ஒரு ட்ராவல் போயிட்டுருக்கு. டைரக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் எப்படி உண்டா, கதை இருக்கலாம், உங்கள்கிட்டயும் இருக்கும் உங்கள்கிட்டயும் இருக்கும், கதை இருக்கும்.
ம்.
அந்த கதையை ஸ்கிரிப்ட் ஆக்குறதும் அதை எப்படி படமாக்குறதும்ன்ற கிராஃப்ட் தெரியணும்ல, அது கொஞ்சமாக நம்ம ஒர்க் பண்ணி தான் நான் படித்து லேர்ன் பண்ணாதான் முடியும்.
ம்.
ஸோ அதனால் அது நிறைவேறாத ஆசையாகவே இருக்குது.
அதே மாதிரி நீங்க ஒரு சீனியர் ஆக்டருங்கிறதுனால இந்த கேள்வியை நான் கேக்குறேன்.
சீனியர் ஆகிட்டேனா நான்?
எஸ், நூறு படங்கள் பண்ணியாச்சு சார். கண்டிப்பா அந்த சீனியர் டாப் ஆக்டர் கிரைட்டீரியாக்கு வந்தாச்சு. சோ நீங்க ஆரம்பிச்சும் போது இருந்த சினிமாக்கும் இப்பைக்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள்லாம் பாக்குறீங்க? அது பிளஸ்ஸா பாக்குறீங்களா இல்ல மைனஸா தான் போகுதா?
மைனஸ் தான்.
மைனஸ் தான். என்ன காரணங்கள்?
அப்படி என்ன சார்?
அப்போது ஃபிலிமில் பண்ணும்போது ஒரு பயங்கர சின்சியாரிட்டி இருக்கு.
ம்.
ம்.
நான் ஃபிலிமில் கடைசியாக பண்ண படம் குங்கி, வாலு, அது வரைக்கும் வா சிம்பு சார் படம், மிஸ்டர் விஜய் சந்திரன் ஒருத்தர் டைரக்ஷன் பண்ணார், அதெல்லாம் ஃபிலிமில் தான் பண்ணோம்.
ம்.
அந்த ஃபிலிம் பண்ணும்போது எல்லாரும் ஒர்க்கு நம்ம ஷார்ட் பிரிக்கிறதுலேருந்து இதை தான் எடுக்க போகிறோம், இந்த அதான் பயமாக இருக்கும். அந்த டேக் நம்ம சொதப்பிட்டோம்னா கேனு ஃபிலிம் வேஸ்ட் ஆகிடுமே.
ம்.
ம்.
அந்த கேமராவில் அந்த மோட்ரு ஓடும்போது ஒரு பயம் இருக்கும். இப்போது எத்தனை தடவை வேணாலும் எடுத்துக்கலான்ற ஒரு இதாயிடுச்சு.
ஆ.
அதே மாதிரி குரு சிஷ்யன் அந்த இது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ம்.
ஒரு ஒரு ரெஸ்பெக்ட் சொல்லலை, ரெஸ்பெக்ட்லாம் இருக்கு.
The respect. ஆ.
ஒரு குருநாதர்கிட்ட ஒரு டேரக்டர்கிட்ட தொடர்ந்து அதை கற்றுக்கிட்டு வரணும் அப்படின்றது ஒன்று இருக்குது.
ம்.
ம்.
அது நிறைய யூஸ் இருக்குது, அதுவும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ம்.
ஸோ கதை எப்படி, கதை எல்லாட்டையும் இருக்குது, அந்த கதையை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கான அந்த இதை கற்றுக்கிறணும். இப்போ இது நம்ம ஹார்ட் டிஸ்க்கு பண்ணுறதுனால அசால்ட் ஆயிடுச்சோன்னு ஒரு இது, யாரையும் தப்பாலாம் சொல்லலை, இன்னும்
இருக்கு. <laughs>
கரெக்டா தான்.
சின்சியராக பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றது.
ஆ.
ஓகே.
இவ்வளவு படங்கள் நீங்க பண்ண பிறகு கூட இந்த ஆக்டரோட நடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் இப்பவும் பதட்டமா தான்ப்பா இருக்கு அப்படின்னா அது என்ன, எந்த நடிகர் நினைக்கிறீங்க?
இப்போ யாரும் பதட்டம்லாம் இல்லை, கரெக்டாக நடிக்கணும்னு பதட்டம் தான்.
இல்ல. அதான்.
உங்களோட நடிச்சாதான் அவங்க பதட்டப்படுவாங்க.
ஏன்
கரெக்டா?
<laughs>
இல்லை, பதட்டம்லாம் இல்லை, ஓரளவுக்கு
ஆ.
Everything is natural.
Okay ஆகிட்டோம் கொஞ்சம்.
ஓகே. ம். அது மாதிரி நீங்க ந- நடித்த படங்கள்லயே எதிர்பார்க்காம ஒரு சூப்பரான சேலரி கொடுத்த படம்னா எந்த படம் சொல்லுவீங்க?
அதுதாங்க நடக்கவே மாட்டேங்குது.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. ஆ?
எதிர்பார்த்த மாதிரி சேலரி எல்லாம் கிடைக்கவே கிடையாது.
ஆ.
ஆ.
எதிர்பார்த்த சேலரியே கிடைக்கிறது கஷ்டமா இருக்குது.
ஓகே.
ம்.
அது ஒரு செகண்ட், அது நம்ம it's all in the கேம்ன்ற மாதிரி.
ஓகே.
ஓகே. சரி, பெஸ்ட் சேலரி கொடுத்த படம்?
நிறைய படம் கொடுத்துருக்காங்க. விடுதலை, லால் சலாம்,
ஆ.
ஆ.
ம்.
நிறைய படம் கொடுத்துருக்காங்க.
சூப்பர்.
நிறைய படம் போராட்டமா இருக்கும், பிரச்சனை இல்லை.
ஓகே.
போராட்டமாவும் இருக்கும், பெஸ்டாவும் இருக்கும்.
ஒரு சில ஆ இந்த படங்கள் வந்த பின்ன நமக்கு மூவி ரிவ்யூ குடுக்குறாங்கல்ல சார். இப்ப இந்த மாரி இருக்கு இப்படின்னு சொல்றனாலேயே நெறைய பேர் வர்றதில்ல தியேட்டர்ஸ்க்கு.
ஆமா.
ரிவ்யூ பண்றது எப்படின்னு தெரிஞ்ச பத்திரிகையாளர் இருக்காங்க. அவங்க வந்து அந்த படத்தை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள், இப்போ எல்லாருமே உடனே கொடுத்துட்றாங்க ரிவ்யூ.
ம்.
முன்னாடியெல்லாம் கொஞ்சம் லேட்டாக வரும். இப்போ வர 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 எல்லாத்துலேயுமே அவசரம், எல்லாத்துலேயுமே ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட் ஆகி தேட்டரை விட்டு வந்து வாசல்லேயே ரிவ்யூ கொடுக்குறாங்க.
ஆமா.
ஆமா.
இப்போ நம்ம பத்திரிகையாளர்கள், நம்ம பத்திரிகையாளர் சங்கத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி பெரிய பெரிய சேனல், உங்கள் சேனல் மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய சேனல்ஸில் இருக்கவங்கலாம் ஓரளவுக்கு எப்படி அதை ரிவ்யூ கொடுக்கணுமோ அப்படி கொடுக்குறாங்க. இந்த யூடியூப் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு வராங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பண்ணுற சேட்டை தான் தாங்கவே முடியல. ஒரு படத்தை வந்த உடனே அது என்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே மெசேஜ் அனுப்புறானுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்
டைட்டில் கார்டு போட்டோனே வருது சார்.
ஆ.
அது எப்படி உங்களால் அந்த அளவுக்கு நீ அறிவாளியா?
<laughs>
ஒரு படம் ஒவ்வொரு ஜானரு, ஒரு ஜா உங்களுக்கு ஒன்று பிடிக்கும், எனக்கு ஒன்று பிடிக்கும், எல்லாரும் எல்லாருக்கும் ஒன்று பிடிக்கும்.
ம்.
அதை வச்சு நம்ம இந்த படம் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த ஜானர் பிடிக்க வேண்டியவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம்.
அதை போய் வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது, இதெல்லாம் பார்க்கக்கூடாது, ரொம்ப கலாய்க்கிறது வைக்கிறது. அதே மாதிரி இந்த பார்க்கிங்கில் போய் நின்று சின்ன சின்ன பசங்க படம் பார்க்க வரவங்கள்ட்ட மைக்கு நீட்டுறது,
ஆமா.
ம்.
அவங்க இஷ்டத்துக்கு என்னத்தையோ உளர்றது.
<laughs>
அவங்களுக்கு என்ன தெரியும், பதினாறு வயசு பதினேழு வயசு பதினெட்டு வயசு பசங்க ஜாலியாக தான் பேசுவானுங்க.
ம்.
ஆமா.
அவனுக்கு கலாய்க்கிறதுக்குனே பேசுவானுங்க. அதை ஒரு ரிவ்யூன்னு சொல்லி நீ வந்து யூடியூப்ல போடுறது ரொம்ப தவறான விஷயம்.
போடுறோம். ம்.
ம்.
அதெல்லாம் ஒரு படத்துக்கு எதிராக அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஒரு தயாரிப்பாளர் பணம் போட்டு எவ்வளவு எவ்வளவு நாள் ஒரு படம் ஒரு படத்தை வந்து அசம்பிள் பண்ணி அந்த படம் ஷூட்டிங் போய் அது ரிலீஸ் ஆகுறதுல எவ்வளவு கஷ்டம், ப்ராசஸ் இருக்கு. போர்க்களத்தில் நிற்கிற மாதிரி அது.
ஆ.
அதே மாதிரியே தமிழ் தவிர வேற என்னென்ன லாங்குவேஜஸ்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க சார் நடிகரா?
எல்லா லாங்குவேஜும் நடிக்கணும்னு ஆசை, கூப்பிட மாட்றாங்க. மலையாளம் பண்ணியிருக்கேன்,
ம்.
மலையாளம்.
மலையாளம் ஓரளவுக்கு பண்ணியிருக்கேன்.
ஆ.
தெலுங்கு நிறைய டப்பு ஆயிருக்கு, அவ்வளோதான்.
ம்.
இப்போதான் படங்கள் தமிழ், மலையாளம், ஹிந்தின்னு இல்லை இல்லை எல்லாமே ஒரே மொழி படங்கள்.
ஆமா.
ஓடிடி வந்ததில் அது ஒரு இது, நம்ம படத்தை அவங்களும் பார்க்க, அது ஒரு விஷயம்.
அந்த பிளஸ்.
<laughs>
ஓகே.
இன்னொரு விஷயம், ஓடிடியில் வந்து சில படங்கள் ஓடாத படங்களை வந்து தேட்டரில் ஓ ஓட்ட முடியாத படங்கள், இன்ஃப்ளூயன்ஸ் வேணும், அந்த மாதிரி படங்கள் கூட ஓடிடியில் வந்தனால எல்லாரும் பார்க்கறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ம். பாக்குறாங்க.
ரீ ரிலீஸ்க்காக நாங்க ஆவலா காத்துட்டு இருக்கோம். pudhupettai வந்து திருப்பி தியேட்டர்ல போய் பார்க்க போறோம். அண்ட் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் போயிட்டு இருக்கு சார்?
இன்னும் நிறைய படம் ரிலீஸ் ஆக வேண்டியிருக்குது.
ம்.
யோகி பாபு சார் படம் ஒன்று ரிலீஸ் ஆகணும். சன்னிதானம் போஸ்ட்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது.
ம்.
ம்.
டீசல்
ஆமா.
டீசலா? ஹரிஷ் கல்யாண்.
அது ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுது. இன்னும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஒரு ஆறு ஏழு படம் ரிலீஸ் ஆகணும். Web series,
ம்.
சூப்பர்.
ஆமாம், குற்றம் புரிந்தவன் ஒரு வெப் சீரிஸ் சோனியில் பசுபதி சார் விதார்த் நடிச்சிருக்காங்க. அப்புறம் நடு சென்டர்னு ஒரு வெப் சீரிஸ்
ம்.
ஆ.
அதெல்லாம் ரிலீஸ் ஆகுது.
ஆஹா.
அடுத்து நிறைய லைனப்பில் நாலஞ்சு படங்கள் இருக்குது, நல்ல நல்ல படங்கள்.
super.
So much things.
Vadachennai Tamil director Tamil sir படம், அப்படி நிறைய படங்கள் இருக்கு.
ஆ. இப்ப பிஸியான இயர் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்.
அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பிஸியே கிடையாது, டல்லும் கிடையாது,
ஆ, ரெண்டுத்துக்கும் நடுவுல.
Moderate.
அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கு.
Super sir. So இவ்வளோ நேரம் ரொம்ப யதார்த்தமா ரொம்ப அழகா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க. எங்களுக்கும் சூப்பரான விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. அண்ட் அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே உங்களோடது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். Jaya TV சார்பா பெரிய வாழ்த்துக்கள். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. Jaya TV நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.